786 இடம் மகாலட்சுமி. இந்த நம்பர் நல்லா வச்சுக்கோ எல்லாரும். மகாலட்சுமி குடியிருக்கிற இடம் 786. 786 இடத்துக்கு 86 இந்த நம்பர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு யாராவது ஒருத்தராவது நினைச்சு பார்த்துருக்கோம். 786 இடத்தில் மகாலட்சுமி குடியிருக்கிறார். இப்ப நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க? மகாலட்சுமி குடியிருக்கிறார். இப்போ நீங்க என்ன செய்றீங்க? ஓம் தீபலட்சுமியை நமஹ. ஓம் மகாலட்சுமியை நமஹ. தீபலட்சுமியும் ஆவாகயாமி. அவற்றையே அழகா முன்னாடி வைங்க. வைத்த பிறகு ஒரு ஊதுபத்தியை ஏற்றி வைங்க. இடுபிரியா நண்புருகி ஞான சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு ஞான அறிவு எம்பெருமானையே சிந்தையில் தேக்கி இருக்கிற அறிவுதான் அந்த சுடர். சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சிங்குகவே என்று விளக்கு ஏற்றின பிறகு இப்போது சொன்மாலை ஸ்தோத்திரங்களை சொல்லுவேன். அவைகளை எல்லாம் சொன்ன போது நீங்கள் கையில தப்ப சொல்லக்கூடாது. சொல்லும் போது ஏற்றிட்டீங்களா? இல்ல ஊதுபத்தி ஏற்றுக்குமா? நிறைய எண்ணெய் போட்டுருங்க. மகாபாகே மகாபாக்ய பிரதாயகம் சர்வ ஐஸ்வர்யகரம் புண்ணியம் சர்வ பாப பிரணாசனம் சர்வ தாரித்ரிய தமனம் சிரவணா முக்தி முக்திதம் விஸ்ரேவிதம் பார்ஸ்வே பங்கஜே சங்கே பத்மநிதி விலிப்தாம் சதா சக்திபிஹ நமஹ. போடுங்க கும்பத்தை எடுத்து அர்ச்சனை பண்ணுங்க. ஓம் பிரகிருத்யை நமஹ. முடிஞ்சவங்க சொல்லுங்க. ஓம் சுரபியை நமஹ. ஓம் வாச்சே நமஹ. ஓம் பத்மாலயாயை நமஹ. ஓம் பத்மாக்ஷ்யை நமஹ. ஓம் பத்மசுந்தர்யை நமஹ. ஓம் பத்மோத்பவாயை ஓம் பிரசாதாவிமுகேவ ரமாயை நமஹ. ஓம் சந்திரவதனாயை நமஹ. ஓம் சந்திரரேகாயை நமஹ.
ஓம் ஓம் கருணாயை நமஹ. ஓம் லோகமாதர்யை நமஹ. ஓம் பத்மபிரியாயை நமஹ. ஓம் பத்மஹஸ்தாயை நமஹ. ஓம் பத்மாசனாயை நமஹ. ஓம் பத்மமுகி நமஹ. ஓம் பத்மம் ஓம் சுப்ரசன்னாயை நமஹ. ஓம் பிரசாதாபிமுகி ரமாயை நமஹ. நமஹ. ஓம் ஹிரண்மய்யை நமஹ. ஓம் நித்யபுஷ்டாயை நமஹ. ஓம் விபாவர்யை நமஹ. ஓம் அதித்யை நமஹ. ஓம் தித்யை நமஹ. ஓம் தீப்தாயை நமஹ. ஓம் வசுந்தராயை நமஹ. ஓம் முதாராம. நாதஸ்வர வித்வான் ஸ்ரீராகம் ஸ்ரீராகம்
நீங்க பண்ணுங்க. நீங்க பண்ணுங்க.
பிரசீத பிரசீத சகல சௌபாகியம் தேஹி தேஹி. மகாலட்சுமியே, நீங்கள் எல்லா விதமான சௌபாகியங்களையும் எல்லா ஆண்டாள் சொல்றார். எல்லா பொறுப்பையும் நானே ஏற்றுக்கிறேன். இருந்தாலும் அதையும் ஒரு நல்லது இருக்கு. ஆகவே நீங்கள் எல்லோரும் தீபலட்சுமியிடம் 5 தூண்கள், ஒரு இரண்டாவது ஆறாவது வெட்கப்பட வேண்டியதற்கு செய்ய வேண்டிய பிரார்த்தனை, மூன்றாவது நான் சொன்னது போல நந்தி மறவாமல் இருப்பது. ஸ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத சகல சௌபாகியம் தேஹி தேஹி. ஓம் சாந்தி ரூபேண சம்ஸ்தித நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. நமஸ்தஸ்யை நமோ நமஹ. யா தேவி சர்வபூதேஷு கஜரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 சர்வபூதேஷு தனரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை. அந்த இதுல மஞ்சள் கழுவி வச்சுக்கலாம். மஞ்சள் கழுவி அந்த விளக்கு.